உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான மாதமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னா குருவுடைய ஆதிக்க பெற்ற ராசி. ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதியே குரு தான். தனுசு ராசிக்கு மட்டும் இல்லைங்க, தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியே குரு தான். மற்ற ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னாவே குருவே முன்னே நிற்பார், சப்போர்ட் பண்ணுவார். அப்படி பார்த்தா தனக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது தன் சொந்த ராசிக்கு குரு பகவான் என்ன கெட்ட பலனாக கொடுக்க போகிறாரு? ஒன்றும் இல்லை. அப்படி பார்த்தா தனுசு ராசிக்கு சாதகமாக பாதகமாக அந்த கேள்விக்கே நீங்கள் போக வேண்டாம், கண்டிப்பாக சாதகம்தான். ஏன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து இந்த மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் மிதுனத்துக்கு போயிட்டார். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சனி பகவான் எப்படின்னா பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலனை கொடுப்பார். சனி வந்து யார் பார்ப்பார்? 3, 7, 10. அப்போ மீனத்திலிருந்து 3ஆம் இடமா ரிஷப ராசி, 7ஆம் இடமா கன்னி ராசி, 10ஆம் இடமா உங்கள் ராசி தனுசு ராசி பார்க்குறாரு. இந்த 3 வீட்டுக்கு சனி கொடுப்பார். ஆனால் குரு வந்து அப்படி இல்லை, பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், அவர் உக்காந்த வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார். அப்போ குரு வந்து எங்கே போயிட்டார்? மிதுனத்துக்கு போயிட்டார். அப்போ மிதுன ராசிக்கு நல்லது கொடுக்குறாரு. குருவுடைய பார்வை 5, 7, 9. 5ஆம் இடம்னா துலா ராசி, 7ஆம் இடம்னா அதாவது தனுசு ராசி உங்கள் ராசி, 9ஆம் இடம் அப்படின்னா கும்ப ராசி. அப்போ இந்த 3 வீட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். ராகு கேது அப்படின்னா 3, 7 அதாவது 11. எப்பயுமே ராகு கேதுன்னா 3, 7, 11 இந்த 3 வீட்டுக்கு அவர் நல்லதை பண்ணுவார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது யாருன்னா நிழல் கிரகம், சாய கிரகம், வக்கர கிரகம். அப்போ நிழல் கிரகம்னா என்ன? ராகுக்கும் கேதுக்கும் வீடு கிடையாது, ராசி கிடையாது. அப்போ எந்த வீட்டில் உட்கார்றாரோ அது தன் சொந்த வீடை நினச்சி சப்போர்ட் பண்ணுவார், அந்த வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். அதே மாதிரி சாய கிரகம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு மாதிரி அவருக்கு என்ன தோணுதோ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஒரு போஸ்ட்மேன் வேலை என்ன? அவருக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டுருக்கிறது தான். சரிங்களா? வக்கர கிரகம்னா என்ன? முன்னாடி போக மாட்டார். 1லிருந்து 2, 3, 4, 5 இப்படி போக மாட்டார். 1லிருந்து 12, 11, 10, 9, 8, 7 ரிப்பேஸில் வருவார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ராகு கேதுனுடைய பார்வை என்ன? 3, 7, 11ன்னு சொன்னேன். அப்போ கும்பராசியிலிருந்து 3ஆம் இடமா யார் பார்க்குறாரு? உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ கிட்டத்தட்ட அதாவது 3ஆம் இடமா ராகு உங்கள் ராசி பார்க்குறாரு, தனுசு ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா சிம்ம ராசி பார்க்குறாரு. 11 இடம்னா பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட மேச ராசி பார்க்குறாரு. அப்போ இந்த 3 ராசி 3 கிரக பயிற்சி எப்படி இருக்குது, அது போக இந்த ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, இதுதான் இப்போ ஆதாரப்பூர்வமாக நம்ம கொஞ்சம் பொறுமையாக பார்க்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது தனுசு ராசிக்கு அதிபதி முதல்ல யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா குரு நல்லா இருக்கணும். ரெண்டாவது குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா அதுக்கும் குரு நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து தொழில் ஆரம்பிக்கணும், புதுசாக ஆரம்பிக்கணும், அரசியலுக்கு போகணும், கவர்மெண்ட் வேலை வேணும், வெளிநாடு போகணும்னாலும் குரு பார்வை இருக்கணும். எதுக்குமே குரு பார்வைப்பட்டதான் கோடி புண்ணியம். குரு பார்வை இல்லைன்னா எந்த காரியம் செஞ்சாலும் நம்ம அதாவது சறுக்கு மரம் மாதிரி தான் சறுக்கிட்டு வந்துடுவோம். அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து உங்கள் ராசியை இப்போ 7ஆம் இடமாக பார்க்குறாரு. அது குறிப்பாக சாதாரணமாக இல்லை, 7ஆம் இடம்னா மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படியே நேர்கோணலில் நிற்கிறார். நேர்கோணல்னா ஆப்போசிட்டில் நிற்கிறார். கரெக்டாக உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் குரு நிற்கிறார். குரு உக்காந்த வீட்டில் 7வது ராசி உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ 7ஆம் இடம்னா மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு, திருமண ஸ்தானத்தை பார்க்குறாரு. தனுசு ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனையோ வரம் பார்த்துருப்பீங்க, அமையாத போயிருந்திருக்கும். தட்டத்துக்கு தாலி வந்தால் கூட தவிழ்ந்து போயிருக்கும். பத்திரிக்கை அடித்து கூட கிழிச்சு போகிற நிலைமை கூட, இதுதான் மாப்பிள்ளை இதை பொண்ணு கூட பத்திரிக்கை அடிச்சிருந்தால் கூட தடை வந்திருக்கும். ஆனால் இந்த குரு பயிற்சியாகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்பு, திருமண யோகத்தை இப்போ கொடுக்க போகிறார். நான் முதல் கல்யாணம் பண்ணணுங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சு, அதாவது பிரிஞ்சிட்டாங்க, நான் எங்களுக்குற ஒரு அந்யோன்யம் இல்லை, இறந்துட்டாங்க, எனக்கு இன்னொரு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு சரியான ஒரு தருணம். திருமண யோகம் நல்லா இருக்குது. இல்லை எனக்கு முதல் வாழ்க்கையே இன்னும் அமையலைங்க, நான் ஒரு பொண்ணு பார்க்குறேன், பார்த்த நேரம் அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆகுது, எனக்கு ஆகலை. இல்லை என்ன ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போகிறாங்க, பார்த்த நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, எனக்கு ஆகலை. திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு இந்த குரு பகவான் முடிகிறதுக்குள்ளார திருமண யோகத்தை முடிச்சு கொடுக்குறாரு. குரு பார்வை திருமணம் நடந்தே தீரும். அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லாமல் எதிர்பார்க்குறீங்களா? கல்யாணம் 2 வருஷம் ஆயிடுச்சுங்க, 3 வருஷம் ஆயிடுச்சு, ஏன் 5 வருஷம் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் செஞ்சுட்டோம், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்றீங்களா? நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களை பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் பெருகியே தீரும். அதுக்கு காரணம் என்ன நல்லா இருக்கணும், நம்ம சுய ஜாதகம் நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா திருமணம் நல்லா இருக்கணும்னா 7ஆம் இடம் நல்லா இருக்கணும். நம்ம ஜாதகத்தில் 7ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ வந்து உக்காந்தா நாகதோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனோ சனியோ உட்காந்தா தாரதோஷம், செவ்வாய் உக்காந்தா செவ்வாய் தோஷம், சூரியன் சனி உக்காந்தா வர்க்க தோஷம். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல இது மேக்ஸிமம் எது உட்காந்தாலும் தோஷம் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கா? அடுத்தது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். குருவோ சனியோ இருந்தால் தாமதப்படுத்துவோம், ஆனால் கொடுத்துருவோம். அதனால் குழந்தைங்களுக்கு திருமணத்துக்கு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆயிரக்காலத்து பயிர் மாதிரி. அதாவது ஒருத்தருக்கு நினச்சோடனே நடந்துடும், ஒரு சிலருக்கு லேட்டாக நடக்கும். அது லேட்டாக நடக்கிறதுக்கு காரணம் அவங்க ஜாதகம் நல்லா இருக்கணும், அதனால தான் உடனே கொடுக்கும். லேட்டாகுதுன்னா ஜாதகத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு அர்த்தம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குது. திருமண மாற்றம் ஏற்படும், குழந்தைகள் பாக்கியம் பிறக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் இல்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாமல் படிச்சுட்டு சும்மா இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இப்போ வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, நான் முன்னதான் சொன்னேன், அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை 10ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ 10ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்கறதுனால பொதுவாகவே சனி பார்வைப்பட்ட தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த தொழில் செய்துக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நான் வேலை செஞ்சேன், ஆரம்பித்தேன், அந்த தொழில் கெட்டு போச்சு, செய்ய முடியல, நல்லா இல்லை, இதுக்கு மேலே இது நல்லா இருக்குமா? அப்படி பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாக சனியுடைய பார்வைப்படும் போது தொழில் மாற்றங்கள் ஏற்படும். டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனண்ட் ஆகும். முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியாகும். முயற்சி எடுப்பவன் தோற்பதில்லை, முயற்சி எடுக்காதவன் வந்து ஜெயிப்பதில்லை என்ற மாதிரி முயற்சி எடுங்க. இந்த உடைய சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவதுன்றது அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் கூட சனியுடைய பார்வை உங்கள் ராசி 10ஆம் இடமா பார்க்கறதுனால தொழில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுக்கு கலஸ்தர குருவாக இருக்கிறதுனால 75% திருமண யோகம் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரிய ராகுவாக வந்திருக்கிறார். தைரிய ராகுவாக வந்ததுனால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தெம்பு, ஒரு தைரியம், மனசுக்குள்ளார ஒரு, அதாவது எப்படி சொல்கிறதுனா முடியும் நம்மளால், இதுக்கு மேலே சாதிப்போம், வாழ்ந்து காட்டுவோம், வளர்ந்து காட்டுவோம் அப்படின்ற ஒரு தெம்பு தைரியம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய கேது கிட்டத்தட்ட 60% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போனால் வெளியில் போகலாம், வெளியில் போனால் வேலைக்கு போகலாம், வேலைக்கு போனால் வீட்டுக்கு போகலாம், எங்கடா போகிறதுன்னு தெரியாமல் குழம்பிட்டு இருப்போம். இதுக்கு மேலே அப்படி இல்லை. உங்களுக்கு நிச்சயம் மண்ணை தொட்டாலும் நல்லாயிருக்கும், மனையை தொட்டால் நல்லாயிருக்கும், பொண்ணை தொட்டால் நல்லாயிருக்கும், பொருளை தொட்டால் நல்லாயிருக்கும். எது தொட்டாலுமே உங்களுக்கு முயற்சி வெற்றியாகும். அப்போ இந்த 3 பயிற்சியுமே உங்களுக்கு நார்மலாக இருக்கிறத விட சூப்பராக இருக்குது, இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. இந்த மாதத்தில் எந்தெந்த வீட்டில் கிரகங்கள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் ராகு இருக்கிறாரு, அதாவது மீனத்தில் வந்து சனி இருக்கிறாரு, மேசத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு, ரிஷபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் புதன் இருக்கிறாரு, மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறாரு, கடகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் அதாவது செவ்வாய் இருக்கிறாரு, சிம்மத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது கேது இருக்கிறாரு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். குரு பற்றி நம்ம அது பார்த்துட்டோம், குரு பயிற்சி பார்த்துட்டோம், சனி பயிற்சி பார்த்துட்டோம், ராகேது பயிற்சி பார்த்துட்டோம். அப்போ 4 கிரகங்கள் முடிஞ்சு போச்சு. சந்திரன் வந்து நீர் ராசி, அதனால 2.25 நாள் அது நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ மீதி இருக்கக்கூடிய 4 கிரகங்கள் என்னென்ன வேலை செய்யும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல யார்? சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? மேச ராசியில் இருக்கிறார். அப்போ அந்த சுக்கிரன் மேச ராசியில் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ குழந்தை பாக்கியத்துக்கும் பார்த்தாலும் சுக்கிரன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மேச ராசியில் மங்களக்காரகன் வீட்டில் இருக்கிறார். அதனால் நிச்சயமாக திருமணம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். குழந்தை பாக்கியம் சுக்கிரன் போய் உட்காந்துருக்கிறாரு. அதாவது உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை உண்மையாலுமே எனக்கு கிட்ட ஒரு தடவை நீங்கள் எனக்கு உங்களோட டவுட் எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு சரியான ஒரு பதில் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை அப்படின்னா அதாவதுன்றது ஒரு முருகர் கோயிலுக்கு போய் அதாவது நம்மளுடைய எப்படி சொல்கிறதுன்னா நம்ம தாலின்றதை அவுத்து மீண்டும் ஒரு தடவை அதாவது புது மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி திருமணம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம்ன்றது உங்களுக்கு முருகன் கோயிலில் போய் அதாவது ரெண்டாவது பிரித்து தாலி கட்டிட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உங்களுக்கு பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு புத்திர தோஷங்கள் இருந்தால் அதுக்கு சரியான ஒரு ஆலயங்களுக்கு போக சொல்லுவேன். அப்படி போயிட்டு வந்தால் உங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக பெருகும். சுக்கிரன் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு வலுத்திருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதே மாதிரி மாற்றக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அதில் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி மன உளைச்சல் இருந்தது. ஏன்னா ஒரு சிலருக்கு என்ன நினைப்பீங்க, இருக்கிறதுக்கே செலவு பண்ணி ஓட்ட முடியல, எங்கே புதுசாக வாங்குறது, அந்த எண்ணங்களும் கண்டிப்பாக வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த சூழ்நிலை வேறு, இப்போ இதுக்கு மேலே வரக்கூடிய சூழ்நிலை வேறு. அது மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தபடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல புதன் பகவானும் ரெண்டாவது சூரிய பகவானும் இருக்கிறாங்க. புதன் ஆதித்ய யோகம் பெற்றிருக்கிறதுனால இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து ரிஷப ராசியில் தான் இருப்பார். அடுத்தது அவர் என்ன பண்ணுறாரு, மிதுன ராசிக்கு போயிடுறாரு. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இப்போ வந்து கிட்டத்தட்ட கடகராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ இந்த 2 கிரகம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 6 தேதி வரைக்குமே புதன் ரிஷப ராசியிலையும் செவ்வாய் வந்து கடகராசியில் இருப்பார். இது மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஓரளவுக்கு எப்படி சொல்கிறதுனா குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த சங்கடங்கள் கொஞ்சம் சரியாகும், பண விஷயத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் கொஞ்சம் சரியாகும், மனஸ்தாபங்கள் இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். அது போக பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளார ஒரு தெம்பு தைரியத்தை கொடுத்துரும். எப்படி இருந்தாலும் தனுசு ராசிக்கு நான் முன்னே சொன்ன மாதிரி குரு பயிற்சி பார்க்குறாரு, நல்லா இருக்குது. அடுத்தது ராகு. ஏன்னா இந்த 3 பயிற்சியுமே ஒரு இடத்த பார்க்கறதுன்னா உங்கள் ராசி மட்டும்தான். குரு வந்து 7ஆம் இடமா பார்க்குறாரு, சனி 10ஆம் இடமா பார்க்குறாரு, ராகு 3ஆம் இடமா பார்க்குறாரு. இந்த 3 கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரே ராசியை பார்க்குறது யாருன்னா இந்த 12 ராசியில் உங்களுக்கு மட்டும்தான். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது இந்த மாதம் மாத கிரகம் சரிபாதியாக நிற்கிறாரு. சரிபாதின்னா இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் 6ஆம் இடத்துல நிற்கிறாரு. அதாவது சிரமங்களை கொடுத்துட்டால் வந்தாலும் கூட ஏதோ அதுக்கு ஜமாளிக்கிற சக்தியும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ 7ஆம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அவரும் உங்களுக்கு 7ஆம் இடம்னா மாங்கல்யஸ்தானம் இல்லையா, திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ எப்படி பார்த்தாலுமே இந்த மாதம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்ற பாதை வேணால் இருக்குதே தவிர சரிவுன்றது இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நான் முன்னே சொல்கிறது அதுதான், உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுங்க. உங்களுடைய லைஃபு கண்டிப்பாக இது வரைக்குமே, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் தான் இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே அந்த கேள்விகள் வராது. நிச்சயமாக இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, அந்த வளர்ச்சி பாதை கண்டிப்பாக நல்லா இருக்குது. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.